பயணம் செய்வதற்கு படைக்கப்பட்ட உடல். இது வெறும் வாகனம்தான். இந்த பயணம் செய்யும் பாதையை வகுத்தவன் இறைவன். இந்த பாதை சரியான பாதை அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அறிவையும் ஞானத்தையும் பக்தியின் மூலம் நம்ம பெறலாம். ஏன்னா உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வேறுபடும். இந்த உணர்வு கட்டுப்படுத்தி அதுக்குள்ளே வாழறது அப்படின்றது பெரிய வித்தை. அந்த வித்தை உடனே யாருக்கும் வராது. பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது மாதிரி பார்த்து அனுபவித்து அதை நம்ம படிக்கட்டாக உபயோகப்படுத்தி மேலே ஏறி வர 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 தான் மனம் பக்குவப்படும். இந்த மனமானது ஒரு வெற்றிடம். இந்த வெற்றிடம் 5 பூதத்தில் ஒன்று. வெற்றிடத்தை தவிர்த்து மீதி இருக்கிற 4 பூதங்களும் இந்த உடல் கொண்டிருக்கு. ஒரு அற்புதமான படைப்பு. முதலில் புழு பூச்சியாக உருவெடுத்து பரிணாமத்தால் மனிதன்கிற இந்த ஒரு உருவத்தை அடைஞ்சிருக்கோம். இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் இடமே கிடையாது. ஏன்னா இதுதான் நிஜம். முதல்ல இந்த உயிர்கள் உருவாகிறதுக்கு கோள்கள், நட்சத்திரங்கள் இவைகளுடைய கதிர் இருக்குது பார்த்திங்களா, அந்த ரேஸ்ன்னு சொல்லுவோமே, இந்த ரேஸ் தான் இந்த பூமியில் படும்போது பிம்பமாக இங்கே நம்ம உருவெடுக்கிறோம். எப்படி ரேடியோ, டிவி இதுக்கெல்லாம் ஒலி அலை பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா சவுண்டு வேவ், லைட் வேவ்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் எப்படி உருவாகுது? ஒரு மேக்னெட்டிக் வேவ், ஒரு காந்த அலை பூமிக்கும் வானத்துக்கும் கிரிட்டு மாதிரி இருக்குது. கிரிட்டுன்னா சரியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா கிராஃப் ஷீட் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் குறுக்கும் நெடுக்குமாக கோடுகள் இருக்கும் இல்லையா, அது மாதிரி பூமிக்கும் வானத்துக்கும். அது நம்ம கண்களுக்கு தெரிந்த வரையில் நான் சொல்கிறேன். பிரபஞ்சம் முழுவதுமே இந்த அமைப்பில் தான் இருக்கும். இந்த மேலிருந்து கீழே வர கோடுகள் வழியாக நட்சத்திரங்கள், கோள்கள், அதை தாண்டி நம்ம சாஸ்திர சம்பிரதாயத்தில் சொல்கிற தேவர்கள், என்ன மூவர்கள், தேவர்கள், தேவியர்கள், இப்படி அத்தனை சக்தி இருக்குது பாருங்கள். அத்தனை சக்தியினுடைய கதிர்களும் இந்த பூமியில் படுறதுனால தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. எல்லாமே உயிர் உள்ளது மட்டும் இல்லை, தங்கம் நம்ம மகாலட்சுமின்னு சொல்கிறோம், வைரத்தை மகாலட்சுமின்னு சொல்கிறோம், வெள்ளி சுக்கிரன்னு சொல்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் இந்த கதிர்வீச்சினால் காந்த அலை வழியாக பூமிக்கு வரும்போது இதெல்லாம் படைக்கப்படுது.
இதுதான் வந்து இயற்கையில் நடந்துக்கிட்டு இருக்க சம்பவம். இப்போ நம்ம பிறக்கும்போது நம்ம ஜாதகப்படி எந்த கோள் அதனுடைய அமைப்பில் நம்ம பிறக்கிறோமோ அது வந்து நம்ம வாழ்க்கையினுடைய மொத்த விவரத்தையும் நமக்கு கொடுத்துடுது. இடையில ஏற்படுற விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஹோரையின் அடிப்படையில் நம்ம எண்ணம், உணர்வு இது எல்லாத்தையும் உள்ளடக்கி இந்த பயணத்தில் இது என்ன பண்ணுதுன்னா நம்மளை ட்ரைவ் பண்ணுது. இந்த பயணம்ன்றது இறைவன் நமக்கு வகுத்து கொடுத்த பாதை. எப்படி வகுத்து கொடுத்துருக்கா? ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒவ்வொரு பாதை இருக்குது. அவங்க அவங்களுடைய ஹோலி புக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நம்மளது வந்து பகவத்கீதை, கிறிஸ்டியன்ஸுக்கு பைபிள், முஸ்லீம்ஸுக்கு குரான், இந்த மாதிரி ஒவ்வொரு மதத்துக்கும் ஹோலி புக் இருக்குது. இது வந்து நம்ம இறைவன் நமக்கு இப்படி தான் வாழணும், இதுதான் வாழ்க்கைங்கிற ஒரு பாதையை வந்து நமக்கு வகுத்து கொடுத்துருக்கான். இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கு தான் வேணும். எதுக்காக அப்படின்னா, இந்த உடலுங்கிறது வெறும் மாயை தான். இங்கே நீ பெருசு நான் பெருசுங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருமே ஒன்று, எல்லாரும் சமம், ஆல் ஆர் ஈக்குவலுங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உடல் தான் வேறையே தவிர எல்லாருடைய வெற்றிடம்ங்கிறது ஒன்று தான். எப்படி வானம் ஒன்று தானே, அமெரிக்காவுக்கு ஒரு வானம், இந்தியாவுக்கு ஒரு வானம்லாம் இல்லைல்ல, அது மாதிரி எல்லாருக்கும் ஒரே வானம்தான். உடல் மட்டும்தான் வித்தியாசப்பட்டிருக்கு. புழுவாக இருந்தாலும் சரி, அது பசுவாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, உருவம் மட்டும்தான் வேறையே தவிர உள்ளம்ங்கிறது எல்லாருக்கும் ஒன்று. அதனால தான் அந்த உள்ளத்துக்குள்ளே எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உணர்வு இருக்குது. கோபமாக இருக்கட்டும், வெறுப்பாக இருக்கட்டும், ஆசையாக இருக்கட்டும், நல்லா யோசிச்சு பாருங்கள், எல்லா உணர்வும் ஒரே மாதிரி இருக்கும். காரணம், இந்த வெற்றிடம்ங்கிறது எல்லாருக்கும் பொது. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் மரியாதை பண்ணுவோம், ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு காட்டுவோம், யாரும் யாரும் மேலேயும் தேவையில்லாத பழி, பாவம், வஞ்சம் இதெல்லாம் வைக்க மாட்டோம், நிறை குறை பார்க்க மாட்டோம். இதெல்லாம் வந்து நிறைய பக்குவப்பட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு கிடைக்கும். அதனால தான் பக்திங்கிற பயணத்தை நம்ம வந்து மேற்கொள்ளணும். இந்த பக்தி ஒன்று தான் சரியான வழியில் நம்மளை கொண்டு போகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நிறைய நல்ல தகவல்களை உங்களுக்கு நான் தரேன். நன்றி, வணக்கம்.